அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டம்ல வேடசந்தூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வே ரோடில் N H seven byepass ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு மண் கல்யாண மண்டபம், வீடுகள், லைன் வீடுகள் கட்டுறதுக்கு இல்லை ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு அந்த மாதிரிக்கு வந்துட்டு ஒரு ஏற்றதான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ஏழே முக்கால் சென்ட் இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ரோடு முகப்போட இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.